ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளில் மிகவும் எளிமையான முறையில் விநாயகரை எப்படி வழிபாடு செய்யலாம்? ஆவணி சதுர்த்தி திதியில் வரும் விநாயகர் சதுர்த்தி உலகில் பெரும்பாலான பகுதிகளில் பெரும் விசேஷமாகவே வருட வருடம் பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறோம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்த கடவுள் என்றால் விநாயகர் பெருமான் தான். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவுவர் நம்முடைய பிள்ளையார் தான். அவர் மேல் நாம் கொண்ட அன்புக்கும் பக்திக்கும் எல்லை ஒன்றும் இல்லை என்று சொல்லிக் கொள்ளலாம். அந்த அளவிற்கு அனைவராலும் விரும்பப்படும் விநாயகரின் தோற்றம் இந்த தினத்தில்தான் நிகழ்ந்துள்ளது. அதனால் இன்றைய நாளில் நாம் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் அப்படியே நிறைவேறும் என்பது நம்முடைய நம்பிக்கையாக இருந்து வருகிறது. விநாயகரை இப்படித்தான் கும்பிட வேண்டும் என்று எந்த ஒரு வரமுறையும் கிடையாது. நீங்கள் மனதார ஒரு முறை அவரின் பெயரை உச்சரித்தாலே போதும், அவர் மனம் திறந்து உங்களுடன் வந்து விடுவார். இந்த நாளில் அவரை எப்படி எளிமையாக முறையாக நம் வீட்டிலே கொண்டாடுவது என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சதுர்த்திக்கு முந்தைய நாளில் வெள்ளிக்கிழமை அன்று வீடை சுத்தம் செய்யக்கூடாது. அதனால் வியாழக்கிழமை அன்றே வீடெல்லாம் சுத்தம் செய்து பூஜை சாமான்களை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளலாம். சுவாமி படங்களுக்கு பூஜை சாமானுக்கும் சந்தனம் குங்குமம் போட்டு வைக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் விநாயகர் வாங்கி வீட்டிற்கு அழைத்து வரலாம். அல்லது விநாயகர் சதுர்த்தி அன்று சனிக்கிழமை அன்று விநாயகரை வீட்டிற்கு அழைக்கலாம். ஒரு சிலர் சிலை வாங்கி வைத்து பூஜை செய்வார்கள். சிலை வைத்து பூஜை செய்ய பழக்கம் இல்லாதவர்கள் அவருடைய படத்தை வைத்து பூஜை செய்யலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலை எழுந்து வீட்டில் இருக்கும் அனைவரும் குளித்து முடித்து சுத்தமான உடையை உடுத்திக் கொள்ள வேண்டும். தலைவாசலில் மாக்கோலம் போட வேண்டும். இந்த நாளில் வாசலில் மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். விநாயகருக்கு இஷ்டமான மரமானது அரச மரம். அரச மர இலையில் விநாயகரின் சொரூபம் இருப்பதாக ஐதீகம் உள்ளது. அதனால் அரச இலையில் தோரணம் கட்டுவது இன்னும் சிறப்பான ஒன்றாகும். மாவிலை தோரணமாகட்டும் அல்லது அரச மர இலைகளாகட்டும் முதல் நாளே மாலைகளாக கோர்த்து மறுநாள் நீங்கள் வாசலில் கோலம் போட்டு மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். அடுத்து பூஜை அறையில் குத்து விளக்கு அல்லது காமாட்சியம்மன் தயாராக வைத்துக் கொள்ளலாம். விநாயகரை அமர வைக்கும் பலகையை மஞ்சள் தடவி மாக்கோலம் போட்டு ஸ்வஸ்திக் அல்லது தாமரை கோலம் போட்டு அதன் மீது வாழை இலையை விரித்து பச்சரிசியை பரப்பிக் கொள்ள வேண்டும். விநாயகர் சிலையை வெள்ளிக்கிழமை அன்று வாங்கி வைத்திருந்தாலும் சரி, அல்லது அடுத்த நாள் சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்று பிள்ளையார் சிலை வாங்கினாலும் சரி, வெறும் கையில் அவரை தூக்கி கொண்டு வரக்கூடாது. ஒரு தாம்பலத்தட்டு அல்லது பலகை மனை எடுத்து கொண்டு போக வேண்டும். மண் பிள்ளையார் மிகவும் நல்ல பிள்ளையாராக வாங்கி கொண்டு வந்து பரப்பி வைத்திருந்த பச்சரிசியின் மேல் அமர செய்ய வேண்டும். பின்னர் அவருக்கு பிள்ளையார் துண்டு உடுத்தி பூணல் செய்து சாற்ற வேண்டும். 3 இலைகள் கொண்ட வெள்ளை நூலில் சந்தனம் தடவி கொள்ளலாம். உங்கள் பிள்ளையாருக்கு படி இடது பக்க தோளில் பூணலை சாற்றி வலது பக்க இடுப்பில் 3 முடிச்சுகள் போட்டுக் கொள்ளுங்கள். விநாயகருக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து அருகம்புல் மாலை சாற்றி எருக்கம்பு மாலை சாற்றி மணமிக்க மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்து கொள்ளலாம். பிள்ளையாருக்கு மிகவும் பிடித்தது அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், பச்சரிசி முறுக்கு, சுண்டல், பால் பாயாசம், பல வகைகள், கம்பு, சோளம், கரும்பு இந்த மாதிரியும் விநாயகருக்கு படைக்கலாம். ஆவணியில் கம்பு, சோளம் பசுமையாக விளையக்கூடியவை. அதனால் தான் தொன்று தொட்டு இவைகளை விநாயகருக்கு படைக்கப்பட்டு வருகிறார்கள். இவைகளை நிவேதனமாக படைக்கலாம். செம்பில் தீர்த்தம் வைக்க வேண்டும். அந்த தண்ணீரில் மஞ்சத்தூள் கலந்து பச்சை கற்பூரம் போட்டு வைக்கலாம். தேங்காய், பூ, பழம், வெற்றிலை போன்ற தாம்பூலமும் வைக்க வேண்டும். விநாயகரை பொறுத்தவரை நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதை படைத்தால் முழு மனதுடன் அவர் ஏற்றுக்கொள்வார். விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்யலாம். அல்லது சாதாரணமாகவே விநாயகரை வழிபட்டாலே போதும். விநாயகருடைய அகவல் படித்து வரலாம். உங்கள் வேண்டுதல் எதுவோ அந்த வேண்டுதலை மனதார நினைத்து கொண்டு விளக்கு ஏற்றி விநாயகருடைய மந்திரத்தை சொல்லி வரலாம். இந்த நாளில் விநாயகருடைய 108 போற்றி சொல்லி செண்பக மலரால் விநாயகருக்கு அர்ச்சனை செய்தால் நம் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். பின் தூப தீபம் காண்பித்து கற்பூர ஆராத்தி எடுத்து முடித்த பின் தண்ணீரால் கற்பூரத்தை சுற்றி நெய்வேத்தியம் ஏற்றுக்கொள்ளுமாறு 3 முறை தண்ணீரை ஊற்ற வேண்டும். அடுத்து விநாயகருக்காக மும்முறை தோப்பு கர்ணம் போட்டு தலையில் 3 முறை கொட்டி கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதால் நாம் எந்த தவறு செய்திருந்தாலும் அவர் அதை மன்னித்து நமக்கு சௌபாக்கியம் தந்தருள்வார் என்பது நம்பிக்கை. விநாயகர் 3 நாள் வரை நம்முடைய வீட்டிலே தங்க வைத்து அவருக்கு பிடித்தமானவற்றை மாலையில் நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யலாம். 3ஆம் நாள் நீர்நிலைகளில் அவரை கரைத்து விட வேண்டும். விக்னங்களை தீர்க்கும் விநாயகரை விநாயகர் சதுர்த்தி என்று வழிபடுபவர்களுக்கு வேண்டிய வேண்டுதல் அப்படியே பலிக்கும் என்பது நம்பிக்கை. விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை அன்று வருவதால் சனிக்கிழமை காலை 9 முதல் 10:30 மணி வரைக்கும் ராகு காலம், மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரைக்கும் யமகண்டம். இந்த நேரத்தில் வழிபாடு செய்யக்கூடாது. விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்யக்கூடிய நேரம் vinayagar chaturthi 2024 September 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 3 மணிக்கு சதுர்த்தி திதி ஆரம்பமாகிறது. செப்டம்பர் 7ஆம் தேதி மாலை 5:37 மணிக்கு சதுர்த்தி திதி முடிகிறது. சனிக்கிழமை காலை 7 மணி முதல் 11 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் பூஜை செய்யக்கூடிய மிகவும் விசேஷமான நேரம். முக்கியமாக இந்த நாளில் விநாயகருடைய வயிற்றில் 1 ரூபாய் அல்லது உங்கள் வீட்டில் தங்க நாணயம், வெள்ளி நாணயம் இருந்தால் அதில் சந்தனம் வைத்து விநாயகருடைய வயிற்று பகுதியில் வைக்க வேண்டும். பூஜை முடிந்து 3 நாள் கழித்து அவர் வயிற்றில் வைத்திருந்த நாணயத்தை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைக்க வேண்டும். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒவ்வொரு சுப நிகழ்ச்சியின் போது நம் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்வது வழக்கம். விநாயகர் சதுர்த்தி நாளில் ஒவ்வொரு பொருளிலும் பிள்ளையார் பிடிப்பதால் ஒவ்வொரு விதமான பலன்கள் பெறலாம். பொதுவாக இந்த நாளில் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் வெண்ணெயில் பிள்ளையார் பிடித்து வணங்கி வரலாம். வீட்டில் சுப காரியங்கள் நடப்பதற்கு கஸ்தூரி மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்யலாம். சில பேர் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு குங்குமத்தால் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்து வரலாம். குங்குமத்தால் பிள்ளையார் செய்து வழிபாடு செய்தால் செவ்வாய் தோஷம் விலகும், திருமண தடை நீங்கும். ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் மண்ணால் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்ய வேண்டும். ஆத்து மணல் அல்லது கடலில் இருக்கக்கூடிய மண்ணில் சிறிது பன்னீர் விட்டு பிள்ளையார் பிடித்து சந்தனம் குங்குமம் பிள்ளையாருக்கு பொட்டு வைத்து அருகம்புல் சாற்றி 108 போற்றி சொல்லி இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். ஒரு சிலருக்கு தீராத வியாதிகள் இருக்கும். அவர்கள் வெல்லத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் உடலில் இருக்கக்கூடிய தீராத நோய்கள் தீரும். உடலில் இருக்கக்கூடிய கட்டிகள் இருந்தாலும் அந்த கட்டிகள் கொப்பளங்கள் கரையும். சில பேருக்கு எதிரிகளால் அதிகமாக பாதிப்புகள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு துப்பினால் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்யலாம். தூள் உப்பில் பிள்ளையார் பிடித்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். எதிரிகள் தொல்லை படிப்படியாக குறையும். விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை வருவதால் வெள்ளிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்யலாம். விநாயகர் சதுர்த்தி 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுவார்கள். அந்த 10 நாளும் இந்த பிள்ளையாரை பிடித்து வைத்திருந்து அந்த பிள்ளையாருக்கான பூஜைகள் செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டால் நீங்கள் எதற்காக வழிபட்டீர்களோ அதற்கான தீர்வுகளை உடனே கொடுப்பார் என்பது ஐதீகம். குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்பவர்கள் சந்தனத்தால் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்யலாம். வம்சம் விருத்தி அடைவதற்கு செவ்வாழை வாழைப்பழத்தில் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்யலாம். சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வழிபட்டால் சகல தோஷம் விலகி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். விபூதியால் பிள்ளையார் பிடித்து வழிபட்டால் உடம்பில் இருக்கக்கூடிய உஷ்ணமான நோய்கள் எல்லாம் விலகும். வெள்ளருக்கு பிள்ளையாரை வைத்து வீட்டில் வணங்கும் போது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள்லாம் நீங்கி நேர்மறையான ஆற்றல்கள், தெய்வ சக்திகளும் அனுகிரகமும் கிடைக்கும். இந்த நாளில் விநாயகரை வழிபட்டாலே நம் துன்பங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகி சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.